என்ன பாட்டி இவ்ளோ நகைங்க?
இது எல்லாமே உன்னோடதுதான்.
என்னோடதா?
ஆமா, இந்த நகையெல்லாம் ரொம்ப பாரம்பரியமானது. நம்ம ஊரு ஜமீன்தார் வம்சத்துல பரம்பரை பரம்பரையா பாதுகாத்து வந்தது. ஜமீன்தார் வம்சத்துல ஒரு கஷ்டம் வந்தப்போ இந்த நகை எல்லாத்தையும் இதே பாரம்பரியத்தோட பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக யார்கிட்டயாவது விக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்பதான் நம்ம கிட்ட வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நம்மளும் நல்ல வசதியா இருந்ததுனால நானும் இந்த நகை எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கிட்டேன். இந்த நகை எல்லாத்தையும் உன் அம்மாவுக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அது முடியாமலேயே போயிடுச்சு. இப்போ இந்த நகை எல்லாத்தையும் உனக்கு போட்டு விடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
என்னையும் கிருஷ்ணாவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக இந்த வீட்ல உள்ள எல்லாரையும் நீ ஒண்ணு சேர்த்தல்ல, அதான் உன்னால இந்த வீட்டோட கஷ்டம் எல்லாம் மாறும்னு எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துடுச்சு பவி. அந்த நம்பிக்கையை எனக்கு தந்த உனக்கு நான் ஏதாவது தரணும்ல. அதுவும் இல்லாம நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இந்த நகைங்கெல்லாம் பாதுகாப்பு கவசம் மாதிரி உன்னை காப்பாத்திக்கிட்டே இருக்கும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது பாட்டி.
சரி, அதை விட நாளைக்கு கோவில்ல சாமி கும்பிட்டுட்டு உனக்கு இந்த நகையை போடலான்னு இருக்கேன். காலையில முதல் வேலையா நாம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
சரி பாட்டி.
ம்.
ஓ, இவளுக்கு நகை வேற போடுவீங்களா?